வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த ஐம்பத்தி நான்காம் பகுதியில் தொடங்கிய ஏழாம் அத்தியாயத்தில் அத்வைத்தம் முதலான கோட்பாடுகளின் ஒரு அறிமுகத்தை கேட்டோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த மூன்று கோட்பாடுகளை விரிவாக பார்ப்போம் முதலில் அத்வைதத்தை எடுத்துக்கொள்வோம் ஒன்று அடிப்படையான கோட்பாடு நமது உள்ளில் உயிராய் உறையும் ஜீவாத்மாவும் இறைவனாகிய பரமாத்மாவும் இரண்டல்ல ஒன்றே என்பதே அத்வைதத்தின் அடிப்படை கோட்பாடு இறைவன் பிரம்மம் பரமாத்மா அல்லது பரபிரம்மம் என்பது ஒன்றே அது எல்லையற்றது அது உருவங்களை கடந்தது குணங்களை கடந்தது பெயர்களுக்கு அப்பாற்பட்டது அந்த ஒன்றே இந்த பிரபஞ்சமாயும் தோற்றம் கொண்டிருக்கிறது அதற்கு அப்பாலும் அது இருக்கிறது அதற்கு அந்நியமாய் ஏதுமில்லை அது அணுவிற்கும் அணுவானது அதே சமயம் பெரிதிற்கும் பெரிதானது நாம ரூபங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கும் பிரம்மத்தின் தன்மை சச்சிதானந்தம் எனப்படுகிறது அதாவது சத் சித் ஆனந்தம் சத் என்பது மெய்யான இருப்பு சித் என்பது மெய்யறிவு அல்லது ஞானம் ஆனந்தம் என்பது துன்பக் கலப்பற்ற இன்ப நிலை அந்த சச்சிதானந்தமாகிய பிரம்மமும் ஆத்மாவும் வேறல்ல என்பதே பரம சத்தியம் என்றால் அது ஏன் அநேகமாக எல்லாருக்குமே தெரிவதும் இல்லை புரிபடுவதும் இல்லை என்று கேட்டால் அது நமது அஞ்ஞானத்தால் என்பது பதில் இரண்டு ஞானமும் அக்ஞானமும் வித்யையும் அவித்யையும் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் பேதமில்லை என்று அறிந்து உணர்வதே ஞானம் அது பிடிபடாதவரை நாம் அக்ஞானத்தில் தான் சிக்கியிருக்கிறோம் என்கிறது அத்வைத்தம் எந்த அறிவை கொண்டு நாம் இந்த மெய் தத்துவத்தை புரிந்து கொள்கிறோமோ அதுவே வித்யை எனப்படுகிறது எந்த அறிவு இதை புரிந்து கொள்ளவில்லையோ அது அவித்யை அந்த மெய் அறிவை அடைய நாம் செய்யும் முயற்சிகளும் குருவின் உபதேசங்களும் சாஸ்திரப் படிப்பும் அதை பற்றிய ஆழ்ந்த சிந்தனையும் தியானம் போன்ற பயிற்சிகளும் வித்தியையில் உட்படுகின்றன இந்த பரம சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் நாம் பெறுகின்ற வேறு எந்த உலகியல் ஞானமும் உண்மையில் அவித்யைதான் என்பது அத்வைதத்தின் கோட்பாடு மூன்று மாயை இந்த பரம புரிந்து கொள்ள விடாமல் அடித்து நம்மை எவையெல்லாம் மயக்கி ஏமாற்றுகின்றனவோ அவை எல்லாமே மாயை என்கிறது அத்வைத்தம் எது போல் இருந்து உண்மையை மறைக்கிறதோ அது மாயை மாயையும் பிரம்மத்தை சேர்ந்தது அது பிரம்மத்தின் ஒரு சக்தியே அது பிரம்மத்துக்கு அந்நியமானதல்ல அது ஏன் இருக்கிறது எப்படி வந்தது எவ்விதத்தில் செயல்படுகிறது என்பதை அத்வைத்தம் விளக்குவதில்லை மாயை என்பது மாறிக்கொண்டே இருப்பது நிலையற்றது அது இப்படித்தான் அப்படித்தான் என்று அறுதியிட்டு சொல்லிவிட முடியாது எனவே மாயை என்பது அநிர்வச்சனீயம் வார்த்தைகளால் விளக்க உண்ணாதது என்கிறது அத்வைத்தம் நான்கு பிரம்ம சத்தியம் ஜகத்மித்யா எனும் கருத்து பிரம்ம சத்தியம் ஜகத் மித்யா என்கிறது அத்வைத்தம் அதாவது அந்த பிரம்மம் ஒன்றே சத்தியம் இவ்வுலகம் மித்தியை என்கிறது மித்தியை என்றால் பொய் என்று சொல்லிவிட முடியாது எது இருப்பது போல இருந்து இல்லாமல் இருக்கிறதோ அதுவே மித்தியை மாயையின் தாக்கத்தால் உலகமும் இயற்கையும் சகல ஜீவராசிகளும் அசையும் அசையா பொருட்களும் எல்லாமே இருப்பது போல் தோன்றுகிறது அவ்வாறே நாம் நமக்கு உடல் மனம் புத்தி அகங்காரம் எல்லாம் இருக்கிறது என்று நினைப்பதும் மித்தியையே இவை எல்லாமே ஆத்மாவுக்கு வந்து போகிறவை அழிந்து போகிறவை இவையெல்லாம் நிஜம் என்று நமக்கு தோன்றுவது அக்ஞானத்தால்தான் தான் நம் ஆத்மா ஒன்றை அழிவற்றது அழிவற்ற அந்த ஆத்மாவே மெய்ப்பொருளான பிரம்மமும் ஆகும் உலகில் வாழும் எல்லா ஜீவன்களுமே அடிப்படையில் ஒரே ஆத்மாவே ஜீவாத்மாக்கள் தனித்தனியாக இருப்பதாக தோன்றுவது மாயையின் தாக்கத்தால்தான் ஒவ்வொரு ஜீவனும் தமக்கு தனி உடம்பு தனி மனம் தனி புத்தி தனி அகங்காரம் இருக்கிறது என்று மயங்கி அஞ்ஞானத்தில் சிக்கியிருப்பதால்தான் பேதங்கள் தோன்றுகின்றன ஐந்து கயிறும் பாம்பும் எனும் உதாரணம் எது அக்ஞானம் எது ஞானம் என்பதை விளக்க அத்வைதத்தில் சொல்லப்படும் ஒரு பிரபலமான உதாரணத்தை நீங்கள் எல்லாருமே அநேகமாக கேட்டிருப்பீர்கள் அரைகுறை வெளிச்சத்தில் நடந்து வரும் ஒருவன் வழியில் கிடக்கும் ஒரு கயிற்றை பார்த்து பாம்பு என்று நினைத்து பயந்து போகிறான் உண்மையில் அது கயிறுதான் அவன் அதன் மீது பாம்பு எனும் ஒரு எண்ணத்தை தன் அறிவு குழப்பத்தின் காரணமாய் சுமத்துவதால் அது அவன் கண்ணுக்கு பாம்பாகவே தெரிகிறது அதனால் பயந்து போகிறான் கயிற்றை பாம்பு என்று நினைத்தது அக்ஞானம் அது பாம்பு அல்ல கயிறுதான் என்று தெளிவதே ஞானம் ஞானத்தால் பாம்பு கயிறாகவில்லை அதுபோலவே உள்ள மெய்ப்பொருள் ஒன்றே அதுவே பிரம்மம் அதன் மீது நாம் மாயையின் தாக்கத்தால் நமது அஞ்ஞானத்தால் பலதையும் கற்பிக்கிறோம் அந்த அஞ்ஞானம் நீங்குவதே ஞானம் அதன்றி ஞானம் என்பது புதிதாக அறிந்து கொள்ளும் ஒன்றல்ல அந்த மெய்மையில் நிலைத்திருப்பதே பூரண விழிப்பு உணர்வு நிலையாகிய பிரக்ஞை என்பது ஆறு ஜாகிரத் ஸ்வப்னம் சுஷுப்தி மற்றும் துரிய நிலைகள் பற்றி நாம் ஏற்கனவே இத்தொடரில் பல முறை எடுத்துச் சொன்ன நமது மூன்று நிலைகளாகிய ஜாகிரத் ஸ்வப்னம் சுஷுப்தி என்பதை மீண்டும் சற்று நினைவு கூறுவோம் ஜாக்ரத் என்பது நமது விழிப்பு நிலை அதில் நாம் நம்மையும் மற்றவர்களையும் இவ்வுலகையும் காண்கிறோம் அவற்றால் வரும் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம் நாம் உறங்கும்போது ஸ்வப்ன நிலையில் அதாவது கனவு நிலையில் நம் மனது வேறொரு கற்பனை உலகத்தை சிருஷ்டித்து மனதளவில் அவற்றால் வரும் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது அந்த நிலையில் நாம் ஜாகிரத்தில் கண்ட அல்லது காணாத இடங்களையும் மனிதர்களையும் சம்பவங்களையும் காண்கிறோம் பின் அதையும் கடந்து கனவுகள் ஏதுமற்ற ஆழ் உறக்க நிலையான சுஷுப்தியில் ஆழ்கையில் நாம் எதையுமே உணர்வதில்லை ஆனால் அந்த ஆழ் உறக்க நிலையில் நாம் அனுபவிக்கும் ஒரு ஆனந்தம் நமக்கு பெரும் திருப்தியை தருகிறது ஆழ் உறக்க நிலையில் நாம் அந்த ஆனந்தத்தை உணரவில்லை எனினும் விழித்த பிறகு அடடா என்ன ஆனந்தமாக உறங்கினேன் என்கிறோம் அதுவே சச்சிதானந்தத்தின் அங்கமாகிய ஆனந்தம் அத்வைத்த அனுபவம் பெற்ற ஒருவன் அதே ஆனந்தத்தை விழிப்பு நிலையில் பெற்று சாந்தியில் நிலை பெறுகிறான் விழிப்பு நிலையில் நாம் காணும் உணரும் அனைத்துமே மற்றொரு கனவு போலத்தான் என்கிறது அத்வைத்தம் கனவு நிலையில் நாம் காணும் பொருட்களும் சம்பவங்களும் குறுகிய காலத்தில் நிகழ்கின்றன காணும் கனவுகளில் ஒன்றுக்கொன்று வித்தியாசங்கள் இருக்கின்றன ஒரு கனவுக்கும் அடுத்த கனவுக்கும் தொடர்பிருப்பதில்லை கனவில் பல அபத்தங்களும் நம் அறிவுக்கு ஒப்பாத பலவும் நிகழ்கின்றன ஆனால் கனவு நிலையில் இருக்கும் வரை அவை சத்தியமாகவே தோன்றுகின்றன அபத்தமாக இருக்கிறதே என்றெல்லாம் தோன்றுவதில்லை கனவிலிருந்து விழித்த பிறகுதான் கனவின் அபத்தங்கள் நமக்கு நினைவுக்கு வருகின்றன அதேபோல நமது நனவு நிலையும் ஒரு கனவுதான் என்ன வித்தியாசம் என்றால் இந்த நனவாகிய கனவில் காலம் மிக நீண்டிருக்கிறது அதில் ஒரு அறிவுபூர்வமான தொடர்ச்சி இருக்கிறது அது நிஜம் என்று நம்புவதற்கு ஏற்ப அத்தனை தத்ரூபமாக இருக்கிறது அதில் அத்தனை அபத்தங்கள் இருப்பதாக தோன்றுவதில்லை அப்படியே இருந்தாலும் நாம் அவற்றை சகஜம் என ஏற்றுக்கொள்கிறோம் உறக்கத்தில் காணும் கனவு பொய் என்பது புரிவதற்கு நாம் உறக்கத்திலிருந்து விழிக்க வேண்டும் அதுபோலவே நனவு நிலையும் ஒரு கனவே என்று புரிய நாம் அஜ்ஞானத்திலிருந்து ஞான நிலைக்கு விழிப்புற வேண்டும் அந்த விழிப்பு நிலையை துரியம் அதாவது நான்காவது நிலை என்பார்கள் துரியத்தில் விழிப்புற்றவர்களுக்கு மட்டுமே நனவு நிலையும் கனவுதான் என்று தெளிவாகும் ஏழு முக்தி மோட்சம் ஜீவன் முக்த நிலை பற்றி துரியத்தில் விழிப்புற்று அதில் நிலை பெற்றவனே ஞானி ஞானி அவன் இந்த உடலோடு இருக்கும்போதே விடுதலை பெற்றவன் அதாவது மோட்சம் அல்லது முக்தியை அடைந்தவன் அவனுக்கு இந்த உடலோடு இருப்பதாலோ அதை களைந்துவிட்டு போவதாலோ ஆகப்போவது ஒன்றுமில்லை இழக்கவோ பெறவோ ஏதுமில்லை அவனே கிருத்தகிருத்தியன் செய்ய வேண்டியதை செய்து முடித்தவன் அவன் உடலை துறக்காது இவ்வுலகிலேயே அவனது ஜீவகாலம் முடியும் வரை வாழ்ந்திருக்கலாம் செயல்களில் ஈடுபடலாம் அவனை எந்த கர்மாவும் கர்ம பலனும் பிணைப்பதில்லை அவனே ஜீவன் முக்தன் எனப்படுகிறான் அத்வைத்தானுபவம் பெற்றுவிட்டால் இந்த உடம்போ அதன் உணர்வுகளோ இயற்கையோ உலகமோ இல்லாது போய்விடுவதில்லை அவை விவகார நிலையில் இருக்கவே செய்கின்றன அதையே அத்வைத்திகள் வியவகாரிக சத்தியம் என்பார்கள் ஆயினும் அவற்றிற்கோர் நிலையான இருப்பில்லை அவை வந்து போகிறவை எனவே அவை மித்தியையே என்று அவன் உணர்ந்து பற்றற்று அவற்றோடு உறவேற்படுத்திக் கொண்டு இன்பத் துன்பங்களில் உழலாமல் அவற்றை சாட்சி பாவத்தோடு ஏற்கிறான் அவன் உடலைத் துறக்கும்போது அது விதேக முக்தி எனப்படுகிறது அதாவது தேகத்தை விட்ட முக்தி ஆகாசம் எங்கும் பரவி இருக்கிறது அது ஒரு மண் மண்குடத்துக்குள்ளும் இருக்கிறது மண்குடம் உடைந்துவிட்டால் அதனுள் இருந்த ஆகாசமும் வெளியே இருந்த ஆகாசமும் ஒன்றாகிவிடுகிறது அதுபோலவே விதேக முக்தி நிலை ஒரு சிலர் தீவிர அத்வைத்த சாதகர்களாயிருந்தும் முக்தி நிலையை பெறாமல் இருக்கலாம் ஆயினும் அவர்கள் உயிர் துறக்கையில் ஞானம் பெற்று விதேக முக்தியடைந்து இனி பிறவா அத்வைத்த நிலையில் ஒன்றலாம் எட்டு சம்சார சக்கரம் பற்றி பொதுவாக சனாத்தன தர்மத்தில் ஒரு ஜீவன் பந்தத்தில் சிக்குண்டு பிறப்பு இறப்பு பின் மறுபிறவி என்று மோட்சமடையாதவரை சுழன்று கொண்டே இருக்கும் எனும் கோட்பாடு உண்டு என்றாலும் அத்வைத்தம் இதையும் விவகாரிக்க சத்தியம் என்ற அளவிலேயே ஏற்றுக்கொள்கிறது உண்மையில் ஆத்மா அழிவற்றது அதற்கு போக்கு வரவு எதுவும் இல்லை ஆனால் மாயையின் வசப்பட்டு அது மித்தியான உடம்பிலும் உலகத்திலும் தான் சிக்குண்டிருப்பதாக எண்ணுகிறது ஆசை வசப்பட்டு கர்மங்களைச் செய்து பிறவி சக்கரத்தில் மாட்டிக்கொண்டு உழல்வதாக நினைக்கிறது அதற்கு காரணம் அஞ்ஞானமே அந்த அஞ்ஞானம் நீங்கி அத்வைத்த ஞானம் வந்துவிட்டால் சம்சாரம் என்பதும் வெறும் மாயையே என்பது பிடிபடும் ஒன்பது படைப்பு பற்றி அத்வைதிகள் இந்த பிரபஞ்சம் பிரம்மத்தின் படைப்பு என்று சொல்வதில்லை அந்த பிரம்மமே இப்பிரபஞ்சமும் இயற்கையும் உலகும் பல்வேறு உயிரினங்களாகவும் அசையும் அசையா பொருள்களாகவும் தனது மாயை கொண்டு தோற்றமளிக்கிறது என்கிறார்கள் ஒன்றை படைப்பது அதாவது உருவாக்குவது என்று சொல்லும்போது அதற்கு ஒரு மூலப்பொருளும் அதை கொண்டு படைக்கப்பட்ட ஒரு பொருளும் இருக்க வேண்டும் அல்லவா உதாரணமாக ஒரு பானையை படைக்க வேண்டுமென்றால் அதற்கு மண் வேண்டும் பிரம்மத்துக்கு அந்நியமாய் ஏதுமில்லை என்றால் அந்த மண்ணும் பிரம்மமே பிரம்மம் உலகை படைத்தது என்று சொல்வதனால் பானை செய்வதற்கான மண் பிரம்மத்திலிருந்து வேறானது என்று ஆகுமே அது சரியில்லையே அதனால்தான் இப்படைப்பு என்பது பிரம்மத்திலிருந்து வேறானதல்ல என்கிறது அத்வைத்தம் ஆக அசையும் அசையா பொருள்கள் அனைத்தும் அந்த பிரம்மத்தின் தோற்றமே என்றும் அவற்றில் அந்தர்யாமியாய் அதாவது உள் உறைபவனாக குடியிருப்பதும் அதுவே அந்த அந்தர்யாமியே நமது ஆத்மா என்கிறார்கள் பத்து அத்வைத்தம் அனுபவமாக வேண்டும் என்பது அத்வைதத்தின் இலக்கு மோட்சமே இரண்டற்ற நிலையை அடைந்து அதில் நிலை பெறுவதே அத்வைத்தம் என்பது வெறும் அறிவுபூர்வமான கோட்பாடு அல்ல அது அபரோக்ஷானுபூதி அதாவது அனுபவத்தில் பெற வேண்டியது என்கிறார்கள் அந்த அனுபவத்தை அடையாதவரை எத்தனை அத்வைத்தம் பேசினாலும் அது வெறும் பண்டித அறிவை வெளிப்படுத்துவதே அன்றி அத்வைத்த ஞான நிலை ஆகாது ஆழ்ந்த தியான நிலையில் அத்வைத்த ஞானம் பிடிப்பட்டு பின் மீண்டும் சாமானிய நிலைக்கு வந்து வேறுபாடுகளோடு கூடிய பிரபஞ்சத்துக்கு வந்து அதில் மற்றவர்கள் போலவே இன்ப துன்பங்களில் உழன்றால் அது பூரண ஞானம் ஆகாது ஒரு மெய்யான அத்வைத்திய நிலையை அகண்டாக்கார விற்பி என்பார்கள் அதாவது பிளவுபடாது நிற்கும் அனுபவ நிலை பனிரெண்டு சிவன் விஷ்ணு என்று நாம் வணங்கும் ஈஸ்வர அதாவது தெய்வீக வடிவங்கள் சகுண பிரம்மம் நிர்குண பிரம்மம் பற்றி ஈஸ்வரன் உண்மையில் பரபிரம்ம்தான் ஆனாலும் பக்தர்களுக்காக அவர் தம் மாயையின் துணை கொண்டு உருவம் எடுக்கிறார் பெயரும் குணங்களும் கொண்டு தோன்றுகிறார் இதை அத்வைத்தம் சகுண பிரம்மம் என்கிறது அந்த உருவங்களில் பக்தியுடன் நாம் அவரை வணங்கினாலும் இறுதியில் உணர வேண்டியது அவ்வுருவம் பரபிரம்மத்தின் உபாதி அதாவது மாயையால் தோன்றும் தோற்றமே என்றுதான் ஆக ஈஸ்வர வடிவங்களும் கூட விவகாரிக சத்தியத்தில் உட்பட்டவையே உயர்ந்த நிலையாகிய பரமார்த்திக சத்தியத்தில் பிரம்மம் உண்மையில் நிர்குணமே அதாவது பெயர் உருவம் குணங்கள் ஏதுமற்றதே பதிமூன்று அத்வைத்த சாஸ்திரத்துக்கு ஆதாரம் இதை பற்றி நாம் போன அத்தியாயத்திலேயே சொன்னோம் சூத்திரம் பிரம்மசூத்திரம் பகவத்கீதை ஆகிய பிரஸ்தான திரயங்களே அத்வைத்த கோட்பாடுக்கு ஆதி சாஸ்திரங்களாய் இருக்கின்றன பிற்காலத்தில் அவற்றிற்கு ஆதி சங்கரரும் பிற ஆச்சாரியர்களும் விரிவான விளக்கங்கள் எழுதினர் பதினான்கு மகா வாக்கியங்கள் பற்றி நாம் முன்பே உபனிஷத்துகளை பற்றி தொகுத்து வழங்கிய அத்தியாயத்தில் மகா வாக்கியங்களை பற்றி சொல்லியிருந்தோம் அத்வைத்த சாஸ்திரத்தில் இந்த நான்கு மகா வாக்கியங்களும் பெரும் முக்கியத்துவம் பெறுகின்றன இங்கு அவற்றை சுருக்கமாக நினைவு கூறுவோம் முதலாவது பிரஜானம் பிரம்மா என்பது இதன் பொருள் உணர்வே பிரம்மம் என்பதாகும் இது பிரம்மத்தின் லக்ஷணத்தை அல்லது தன்மையை சொல்கிறது இரண்டாவது மகா வாக்கியம் அயமாத்மா பிரம்மா இந்த ஆத்மாவே பிரம்மம் என்பது இதன் பொருள் இதை சாக்ஷாத்கார வாக்கியம் அதாவது கண்டுணர்ந்து சொன்ன வாக்கியம் என்பார்கள் மூன்றாம் மகா வாக்கியம் தத் அசி என்பதாகும் அது நீயே ஆவாய் என்பது இதன் பொருள் குரு சீடனுக்கு தரும் அத்வைத்த உபதேச வாக்கியம் இது நான்காம் மகா வாக்கியம் அகம் பிரம்மாஸ்மி நான் பிரம்மமாகவே இருக்கிறேன் என்பது இதன் பொருள் இதை அனுபவ வாக்கியம் என்பார்கள் குருவின் உபதேசமும் அருளும் பெற்று ஆழ்ந்த தியானத்தில் தன் சுய அனுபவமாக உணரும் பிரம்ம நிலை இது பதினைந்து குருவின் அவசியம் பற்றி எல்லா ஆன்மீக மார்க்கங்களையும் போலவே அத்வைத்தத்துக்கும் ஒரு சாதகன் தக்க குருவை சரணடைந்து அவரிடமிருந்து உபதேசமும் வழிகாட்டுதலும் பெற வேண்டும் குருவின் கிருபை அல்லாது அத்வைத்த அனுபவம் கிட்டாது பதினாறு அத்வைத்த சாதனா மார்க்கங்கள் பற்றி நாம் முன்பே விளக்கமாக கண்ட ஞான யோகம் பக்தி யோகம் கர்ம யோகம் போன்ற மார்க்கங்கள் அத்வைத்த ஞானம் பெற வழிகளாய் அமைகின்றன அத்வைத்த ஆச்சாரியர்கள் கர்மயோகத்தின் வழி சித்த சுத்தி பெற்று பக்தியின் மூலம் வினயமும் சரணாகதி மனப்பான்மையையும் இறையருளும் பெற்று ஞானத்தின் மூலம் இலக்கை அடையலாம் என்பார்கள் பதினேழு அத்வைத்த சாதகர்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய தகுதிகள் பற்றி இவை பற்றியும் நாம் முன்பே வேறு அத்தியாயத்தில் விளக்கியுள்ளோம் ஒரு ஞான சாதகன் சாத்திரங்களை குருவிடமிருந்து கேட்டு அவற்றை மனதில் உள்வாங்கி அவற்றை பற்றி தீவிரமாய் சிந்தித்து அசை அவற்றின் மெய்ப்பொருளை தன்மயமாக்கிக் கொள்ள வேண்டும் இதையே முறையே ஸ்ரவணம் மனநம் நிதித்தியாசனம் என்பார்கள் ஒரு சாதகன் கடைபிடிக்க வேண்டிய முறைமைகளை சாதனா சதுஷ்டயம் என்பார்கள் இதை பற்றியும் ஞானயோகம் பற்றிய அத்தியாயத்தில் முன்பே சொல்லியிருக்கிறோம் இங்கே மிகச் சுருக்கமாக அவற்றை மீண்டும் நினைவு கூறுவோம் விவேகம் வைராகியம் சம்பத்தி முவுத்துவம் ஆகியவையே அந்த நான்கு விவேகம் என்பது எது நிலையானது எது நிலையற்றது என்று பிரித்தறிவது வைராகியம் என்பது நிலையற்ற பொருள்கள் மீதான பற்றை விளக்குவது அதற்காக அத்வைத சாதகர்கள் நேத்தி நேத்தி அதாவது இதல்ல இதல்ல என்னும் மறுப்பு முறையை ஒரு தியான முறையாக செய்வது வழக்கம் இதை ஆத்ம விசாரம் என்றும் சொல்வது வழக்கம் நான் இருக்கிறேன் என்பது எல்லாருக்கும் உள்ள அனுபவ உண்மை உடம்பு மனம் புத்தி அகங்காரம் இவற்றில் மாற்றம் வந்தாலும் நான் இருக்கிறேன் என்னும் பிரஜை என்றும் மாறாமல் நமக்குள் இருக்கிறது இந்த நான் உடம்பல்ல மனம் அல்ல புத்தி அல்ல அகங்காரம் அல்ல என் ஐந்து புலன்கள் அல்ல பொறிகள் அல்ல நேத்தி நேத்தி என்று விளக்கிக் கொண்டே வந்தால் இனியும் விளக்க முடியாமல் எந்த ஒரு பிரக்யை இருக்கிறதோ அதுவே என் ஆத்மா என்று தெளிவதே இந்த முறை சாதனா சதுஷ்டயத்தில் மூன்றாவதாக சொல்லப்படும் ஷட் சம்பத்தி என்பதில் ஆறு குணங்கள் உட்படுகின்றன ஷமம் தமம் உப்பரதி திதிட்சை ஸ்ரத்தை மற்றும் சமாதானம் இருப்பது அவசியம் ஷமம் என்றால் மனக்கட்டுப்பாடு தமம் புலன்களில் கட்டுப்பாடு உப்பரத்தி என்றால் பல்வேறு உலக விஷயங்களில் ஈடுபடுவதை கட்டுப்படுத்துவது திதிக்ஷை என்றால் கஷ்டங்களையும் வேதனைகளையும் பொறுத்துக்கொள்ளும் திறனை வளர்த்துக்கொள்வது கொள்வது ஸ்ரத்தை என்றால் செய்யும் செயல்களில் கவனம் விழிப்புணர்வு பூரண ஈடுபாடு என்பவை உட்படும் குருவின் வாக்குகளில் பூரண நம்பிக்கை கொள்வதும் ஸ்ரத்தை என்பதில் முக்கியமாகும் சமாதானம் என்றால் மன ஒருமைப்பாட்டுடன் இலக்கில் மனதை குவிப்பதாகும் சாதனா சதுஷ்டயத்தில் நான்காவது முமுக்ஷூத்வம் அதாவது மோட்சத்தில் தீவிர நாட்டம் ஆக இத்தனை தகுதிகளையும் பாடுபட்டு வளர்த்து கொண்டாலே அத்வைதத்தை அனுபவப்பூர்வமாய் ஒருவன் புரிந்து கொண்டு அதை அடைய வாய்ப்பிருக்கிறது இது ஒன்றுமில்லாமல் சாத்திர நூல்களை படித்துவிட்டு நான் பிரம்மம் என்று சொல்ல ஆரம்பித்தால் அது அறிவீனமன்றி வேறல்ல ஒரு காகிதத்தில் தேன் என்று எழுதி அதை நக்கினால் தேனின் இனிப்பு தெரியுமா என்ன அதை போலத்தான் இதுவும் என்பார் மாதா அமிர்தானந்தமை அத்வைதத்தை விமர்சிப்பவர்களும் இதை உணர்வது அவசியம் நேயர்களே இத்துடன் அத்வைத்தம் பற்றிய விளக்கங்களை நிறைவு செய்கிறோம் எம்மால் இயன்றவரை அத்வைத்தம் பற்றிய கோட்பாடுகளை இதுவரை விளக்கினோம் இந்த கோட்பாடுகளை பற்றிய இன்னும் விரிவான விளக்கங்கள் பிரதிவாதங்கள் அலசல்கள் என்று ஆழ்ந்து போக எத்தனையோ பாஷ்யங்களும் நூல்களும் முறைகளும் இருக்கின்றன இதை கேட்ட உங்களுக்கும் பல ஐயங்கள் எழலாம் பல கருத்துகள் ஏற்க முடியாமல் இருக்கலாம் எதிர்வாதங்கள் எழுப்பத் தோன்றலாம் அதெல்லாம் இயற்கையே அப்படி அலசி எதிர்வாதங்கள் வைத்து எழுந்த விசிஷ்டாத்வைத்த சாத்திரத்தின் சாரமான கோட்பாடுகளை நாம் அடுத்த வார பகுதியில் கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பெறுவது கதையோசை தீபிகா அருண்